Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி மூன்று புள்ளி ஆறுல மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். பின் வருவனவற்றை காரணிப்படுத்துக. இதையும் போன சம் மாதிரி காரணிப்படுத்த போறோம். இந்த சப்டிவிஷனை போன சப்டிவிஷன்ல லாஸ்ட் சப்டிவிஷன் எப்படி சால்வ் பண்ணமோ அதே மாதிரி சால்வ் பண்ண போறோம். ஓகேங்களா? அங்க ஏ கூட்டல் பின்னு கொடுத்திருப்பாங்க. இங்க அதுக்கு பதில் பி மைனஸ் கியூ இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்? முதல் பி மைனஸ் கியூவை எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும். சரிங்களா? எக்ஸ் என்க. அடுத்து கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். P minus Q whole square minus ஆறு into P minus Q minus பதினாறு. இனி பி மைனஸ் கியூவை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். அப்போ பி மைனஸ் கியூ இருக்கக்கூடிய பிளேஸ்ல எக்ஸ்ன்னு எழுதிருங்க. இங்க ஸ்கொயர் இருக்கு, மைனஸ் ஆறு, இங்கே பி மைனஸ் கியூ அதுக்கு பதில் எக்ஸ், அடுத்து மைனஸ் பதினாறு. இப்போ எக்ஸ் ஸ்கொயர் முன்னாடி எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லாட்டா ஒன்னு இருக்குன்னு அர்த்தம். இந்த ஒன்னையும் லாஸ்ட் உள்ளதையும் பெருக்கணும். ஒன்னையும் பதினாறையும் பெருக்குனா பதினாறு. இங்க ஒரு மைனஸ், ஒரு மைனஸ்னா அப்படியே வந்துரும். எழுதிக்கலாம். பெருக்குனா என்ன வரணும்? மைனஸ் பதினாறு வரணும். சரிங்களா? அடுத்து கூட்டும் போது என்ன கிடைக்கணும்னா நடுவுல உள்ளது மைனஸ் ஆறு வரணும். பெருக்கும் போது எப்பெல்லாம் பதினாறு வரும்? நாலே நாலையும் பெருக்குனா பதினாறு வரும். ஒன்னையும் பதினாறையும் பெருக்குனாலும் பதினாறு வரும். இங்க எது கரெக்டா இருக்கும்னா எட்டையும் ரெண்டையும் பெருக்குனா கரெக்டா வரும். பாருங்க, எட்டு ரெண்டு பதினாறு. பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுக்கு மைனஸ் வரும். அதை கண்டுபிடிக்க அடுத்த உள்ளதை பார்க்கணும். கூட்டும் போது இங்க என்ன குறியீடு இருக்கோ அதை பெரிய எண்ணுக்கு தான் போடணும். இங்க மைனஸ் இருக்கு, அப்போ இதுல இருக்கிற பெரிய எண் என்னது? எட்டு. இந்த மைனஸை எட்டுக்கு தான் போடணும். சரிங்களா? அடுத்து இந்த சின்ன நம்பருக்கு பிளஸ் போட்டுடலாம். அப்ப நம்ம ஒரு மைனஸ் போட்டுட்டோம். இனி செக் பண்ணுங்க. பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அது அப்படியே வந்துரும். எட்டு ரெண்டு பதினாறு, கரெக்டா மைனஸ் பதினாறு வருது. இனி கூட்டும் போது ஒரு மைனஸ்னா கழிக்கணும். எட்டுல இருந்து ரெண்டை கழிச்சா ஆறு, கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். பெரிய எண் எட்டு, அதோட குறியீடு மைனஸ், கரெக்டா மைனஸ் ஆறு வருது. அப்ப இதே எடுத்து எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸ் ஸ்கொயர் எழுதிக்கணும். இந்த ஒன்னு எழுதாண்டா. அடுத்து இந்த மைனஸ் ஆறு எக்ஸை பிரிச்சு எழுத போறோம். முதல் மைனஸ் எட்டு, இங்க எக்ஸ் இருக்கு எழுதிருங்க. அடுத்து பிளஸ் ரெண்டு எக்ஸ், இதை தான் பிரிச்சு எழுதுறோம், அதனால பக்கத்துல எக்ஸ்ன்னு எழுதிக்கணும். அடுத்து லாஸ்ட் மைனஸ் பதினாறு இருக்கு. இங்கே எக்ஸ் இருக்கு, இங்கே எக்ஸ். அப்ப எக்ஸை பொதுவா வெளியே எடுத்து எழுதிருங்க. இங்க ரெண்டு வாட்டி இருக்கு. ஒரு எக்ஸை வெளியெடுத்தா பாக்கி உள்ள ஒரு எக்ஸ் இருக்கும். நடுவுல மைனஸ், இங்க ஒரு எக்ஸ் தான் இருக்கு, அதையும் வெளியெடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? எட்டு இருக்கும். இனி கூட்டல் ரெண்டு பதினாறு, இது ரெண்டுமே ரெண்டா வாய்ப்பாடுல வரும். அப்போ ரெண்டை வெளியெடுத்துடலாமா? இங்க இருந்து ரெண்டை வெளியெடுத்தா பாக்கி எக்ஸ் இருக்கும், நடுவுல மைனஸ் இருக்கு. பதினாறு எப்படி எழுதலாம்னா எட்டு ரெண்டு பதினாறுன்னு எழுதிக்கலாம். இனி பதினாறை பார்க்காதுங்க, இதை மட்டும் பாருங்க. இங்க இருந்து ரெண்டை வெளியெடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? எட்டு மட்டும் இருக்கும். ஓகே, இனிமே எக்ஸ் மைனஸ் எட்டு எக்ஸ் மைனஸ் எட்டு ரெண்டுலேயும் இருக்கு. அப்போ எக்ஸ் மைனஸ் எட்டை பொதுவா வெளியே எடுத்துடலாம். இங்க இருந்து எக்ஸ் மைனஸ் எட்டை வெளியெடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? எக்ஸ் இருக்கும், நடுவுல கூட்டல். இங்க இருந்து எக்ஸ் மைனஸ் எட்டை வெளியே எடுத்தா என்னது இருக்கும்? ரெண்டு இருக்கும்.
சரிங்களா? இதோட ஸ்டாப் பண்ணக்கூடாது. நம்ம ஃபர்ஸ்ட் பி மைனஸ் கியூவை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். இங்க நம்ம எக்ஸ் உடைய பிளேஸ்ல என்ன எழுதிக்கணும்? பி மைனஸ் கியூன்னு தான் எழுதிக்கணும். கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை தான் நம்ம எழுதிக்கணும். ஓகே, அப்ப எக்ஸுக்கு பதில் பி மைனஸ் கியூன்னு எழுதிருங்க. அடுத்து இந்த மைனஸ் எட்டு, முதல்ல எக்ஸுக்கு பதில் பி மைனஸ் கியூ, அடுத்து பாக்கி மைனஸ் எட்டு இருந்து இன்டூ இங்கே எக்ஸுக்கு பதில் பி மைனஸ் கியூ, அடுத்து பிளஸ் ரெண்டு. இதுதான் இதோட காரணிகள். செகண்ட் சப்டிவிஷன் முதல் வரிசையா இருக்கான்னு பார்க்கலாம். இங்க ஃபர்ஸ்ட் எம் ஸ்கொயர் இருக்கு, அடுத்து எம் இருக்கணும். இனி எம் இருக்கக்கூடாது, கரெக்டா தான் இருக்கு. கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். எம் ஸ்கொயர் கூட்டல் ரெண்டு எம் இன்டூ என் மைனஸ் இருபத்தி நாலு என் ஸ்கொயர். இங்கே எம் ஸ்கொயர் முன்னாடி எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த ஒன்னையும் லாஸ்ட் உள்ளதையும் பெருக்கணும். ஒன்னே இருபத்தி நாலையும் பெருக்குனா இருபத்தி நாலு, ஒரு மைனஸ், அப்ப அந்த மைனஸ் அப்படியே வந்துடும். இங்க பெருக்கும் போது என்ன வரணும் நம்மளுக்கு? மைனஸ் இருபத்தி நாலு வரணும். கூட்டும் போது என்ன கிடைக்கணும்னா நடுவில் உள்ளது பிளஸ் ரெண்டு வரணும். சரிங்களா? ஓகே, அப்போ பெருக்கும் போது இருபத்தி நாலு நமக்கு எது கரெக்டா வரும்னா ஆறையும் நாலையும் பெருக்குனா தான் இங்க கரெக்டா வரும். ஆறு நாலு இருபத்தி நாலு, ஒரு மைனஸ், அப்ப ஏதாவது ஒண்ணுக்கு மைனஸ் போடணும். அதுக்கு அடுத்து உள்ளதை பாருங்க, கூட்டும் போது இங்க என்ன குறியீடு இருக்கு? பிளஸ் இருக்கு. இங்க என்னது இருக்கோ அதை பெரிய எண்ணுக்கு தான் போடணும். அப்ப ஆறு தான் பெருசு, அதனால பிளஸ்ஸா ஆறுக்கு போட்டுருங்க, மைனஸா சின்ன நம்பருக்கு போட்டுடலாம். ஓகே, இனி பாருங்க, பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அப்படியே வந்துரும். ஆறு நாலு இருபத்தி நாலு கரெக்டா இருக்கு. இனி கூட்டும் போது ஒரு மைனஸ், அப்ப கழிக்கணும். ஆறுல இருந்து நாலு கழிச்சா ரெண்டு, பெரிய எண்ணோட குறியீடை போடணும். பெரிய எண் ஆறு, அதோட குறியீடு பிளஸ், கரெக்டா பிளஸ் ரெண்டு வருது. அப்போ இதையே எடுத்துக்கலாம். முதல் எம் ஸ்கொயர் எழுதிக்கலாம். சரிங்களா? அடுத்து கூட்டல் ஆறு, இதை நம்ம பிரிச்சு எழுதிக்க போறோம். ஃபர்ஸ்ட் கூட்டல் ஆறு, அடுத்து இங்க எம் இன்டூ என் இருக்கு. இனி மைனஸ் நாலு, இங்கேயும் எம் இன்டூ என்னு எழுதிக்கணும். லாஸ்ட் என்னது இருக்கு? மைனஸ் இருபத்தி நாலு என் ஸ்கொயர். ஓகே, இப்போ ரெண்டுலயும் எம் இருக்கு, அதனால எம் பொதுவா வெளியே எடுக்கலாம். இங்க ரெண்டு வாட்டி இருக்கு, ஒன்னை வெளியெடுத்தா பாக்கி உள்ள ஒரு எம் இருக்கும். கூட்டல், இனி இங்க இருந்து எம் வெளியெடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? ஆறும் எண்ணு மட்டும் இருக்கும். ஏன்னா இங்க ஒரு எம் தான் இருக்கு, அதை வெளியெடுத்தா பாக்கி ஆறு இன்டூ என். அடுத்து இங்க மைனஸ் இருக்கு, முதல் மைனஸ் இருந்தா மைனஸையும் வெளியெடுக்கணும். அடுத்து நாலு இருபத்தி நாலு, இது ரெண்டுமே நாலாம் வாய்ப்பால வரும். அப்ப நாலு வெளியெடுத்துருங்க. இனி இங்கே என்ன இருக்கு, இங்கே என், அப்போ என்னே வெளியெடுக்கணும். பாருங்க, மைனஸ் நாலு இன்டூ என், மைனஸ் நாலு இன்டூ என்ன வெளியெடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? எம் இருக்கும். இனி இந்த மாதிரி மைனஸை வெளியெடுக்கும் போது மைனஸ் குறியீடு என்ன ஆயிடும்? பிளஸ் ஆயிடும். ஓகே, இருபத்தி நாலு எப்படி எழுதலாம்னா ஆறு நாலு இருபத்தி நாலு. இங்க இருந்து நாலு வெளியெடுத்தா பாக்கி ஆறு இருக்கும். எண் இங்க ரெண்டு வாட்டி இருக்கு, ஒரு எண்ணை வெளியெடுத்தா பாக்கி உள்ள ஒரு எண் இருக்கும். இனி பாருங்க, எம் கூட்டல் ஆறு என், எம் கூட்டல் ஆறு என் ரெண்டுலயும் இருக்கு. அப்ப அதை பொதுவா வெளியெடுத்து எழுதிடலாம். எம் கூட்டல் ஆறு இன்டூ என். ஓகே, இங்க இருந்து இதை வெளியெடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? எம் இருக்கும், நடுவுல மைனஸ். இங்க இருந்தும் இதை வெளியெடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? நாலு இன்டூ என் இருக்கும். இதுதான் இதோட காரணிகள்.
தேர்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். ரூட் ஐந்து ஏ ஸ்கொயர் கூட்டல் ரெண்டு ஏ மைனஸ் மூணு ரூட் ஐந்து. ஓகே, இங்க ஏ ஸ்கொயர் முன்னாடி ரூட் ஐந்து இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் உள்ளதையும் லாஸ்ட் உள்ளதையும் பெருக்கணும். பெருக்கலாம். பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அப்படியே வந்துடும். இனி மூணை எழுதிருங்க. அடுத்து பெருக்கல். ரூட் ஐந்தையும் ரூட் ஐந்தையும் பெருக்குனா ஐந்து கிடைக்கும். ஏன்னா இங்க ரூட் ஐந்து ரெண்டு வாட்டி இருக்கு. அப்ப ரூட் ஐந்தை எழுதிக்கிட்டு இதோட அடுக்குல ரெண்டுன்னு எழுதிக்கணும். அடுத்து இந்த ரூட்டு இந்த ஸ்கொயர் என்ன ஆயிடும்? கேன்சல் ஆயிடும். பாக்கி என்னது இருக்கும்? ஐந்து மட்டும் இருக்கும். அதனால ரூட் ஐந்தையும் ரூட் ஐந்தையும் பெருக்குனா ஐந்து. இனி இதை பெருக்குங்க. பெருக்கும் போது ஒரு மைனஸ் அப்படியே வந்துடும். மூ ஐந்து பதினைந்து. அப்ப இங்க பெருக்கும் போது என்ன வரணுமா? மைனஸ் பதினைந்து கிடைக்கணும். அடுத்து கூட்டும் போது என்ன கிடைக்கணும்னா நடுவுல உள்ளது பிளஸ் ரெண்டு வரணும். ஓகே, இப்ப பெருக்கும் போது பதினைந்து எப்போ வரும்? மூணையும் ஐந்தையும் பெருக்குனா பதினைந்து வரும். சரிங்களா? இங்க ஒரு மைனஸ், அப்ப இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுக்கு மைனஸ் போடணும். அதுக்கு அடுத்துள்ளதை பாருங்க. கூட்டும் போது இங்க என்ன குறியீடு இருக்கோ அதை பெரிய எண்ணுக்கு தான் போடணும். பிளஸ் இருக்கு, பெரிய எண் ஐந்து, அதனால பெரிய எண்ணுக்கு பிளஸ் போட்டுடலாம். சின்ன எண்ணுக்கு மைனஸ் போடுங்க. இனி செக் பண்ணுங்க. பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அந்த மைனஸ் அப்படியே எழுதிக்கணும். மூ ஐந்து பதினைந்து. அப்ப கரெக்டா மைனஸ் பதினைந்து வருது. இனி கூட்டும் போது ஒரு மைனஸ், அப்ப கழிக்கணும். ஐந்துல இருந்து மூணை கழிச்சா ரெண்டு. பெரிய எண் ஐந்து, அதோட குறியீடு என்னது? பிளஸ். அப்ப கரெக்டா பிளஸ் ரெண்டு வருது. அப்ப இதே எடுத்துக்கலாம். எழுதிக்கிறேன். முதல் ரூட் ஐந்து இன்டூ ஏ ஸ்கொயர். அடுத்து இதை பிரிச்சு எழுத போறோம். இங்க மைனஸ் மூணு இருக்கு, அடுத்து இங்க ஏ இருக்கிறதுனால ஏ, அடுத்து பிளஸ் ஐந்து இருக்கு, இங்கே ஏ எழுதிருங்க. லாஸ்ட் என்னது இருக்கு? மைனஸ் மூணு ரூட் ஐந்து. அடுத்து ரெண்டுலயும் ஏ இருக்கு, அப்ப ஏயை வெளியெடுத்துடலாம். இங்க ஏ ரெண்டு வாட்டி இருக்கு, ஒரு ஏயை வெளியெடுத்தா பாக்கி உள்ள ஒரு ஏ இருக்கும். முன்னாடி என்னது இருக்கு? ரூட் ஐந்து எழுதிக்கிட்டு அடுத்த அந்த ஒரு ஏயை எழுதிருங்க. மைனஸ் இங்க ஒரு ஏ இருக்கு, அதை வெளியெடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? மூணு இருக்கும். இனி கூட்டல் ஐந்து எப்படி எழுதலாம்? ரூட் ஐந்து இன்டூ ரூட் ஐந்து. அதாவது ரெண்டையும் பெருக்குன்னா ஐந்து கிடைக்கும், அதனால இப்படி எழுதிக்கிட்டேன். இனி ஐந்தை பார்க்காதுங்க, அதை தான் இப்படி பிரிச்சு எழுதியிருக்கோம். இனி இங்கே ரூட் ஐந்து இருக்கு, இங்கே ரூட் ஐந்து. அப்ப ரூட் ஐந்தை பொதுவாக வெளியெடுத்துடலாம். இங்க ரெண்டு வாட்டி இருக்கு, ஒன்னை வெளியெடுத்தா பாக்கி உள்ள ஒரு ரூட் ஐந்து இருக்கும். அடுத்து இங்க ஏயும் இருக்கும், நடுவுல மைனஸ். இங்க ஒரு ரூட் ஐந்து தான் இருக்கு, அதை வெளியெடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? மூணு இருக்கும். இனி பாருங்க, ரூட் ஐந்து ஏ மைனஸ் மூணு, அது இங்கே இருக்கு. அப்ப இதை பொதுவா வெளியெடுத்துடலாம். ரூட் ஐந்து ஏ மைனஸ் மூணு. ஓகே, இப்போ இதுல இருந்து இதை வெளியெடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? ஏ இருக்கும், நடுவுல கூட்டல். இங்கே இதுல இருந்து இதை வெளியெடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? ரூட் ஐந்து இருக்கும். இதுதான் இதோட காரணிகள். ஃபோர்த்து சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். ஏயின் அடுக்கு நான்கு மைனஸ் மூணு ஏ ஸ்கொயர் கூட்டல் ரெண்டு. ஓகே, இப்போ இதுக்கு முன்னாடி எதுவுமே இல்லை, அப்ப எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஒன்னையும் லாஸ்ட் உள்ளதையும் பெருக்குங்க. பெருக்குனா ரெண்டு கிடைக்கும். ரெண்டுமே பிளஸ் குறியீடு. அப்போ பெருக்குனா என்ன வரணும்? பிளஸ் ரெண்டு வரணும். அடுத்து கூட்டும் போது என்ன கிடைக்கணும்னா நடுவில் உள்ளது மைனஸ் மூணு வரணும். சரிங்களா?
ஓகே, இப்போ பெருக்கும் போது ரெண்டு எப்போ வரும்? ஒன்னையும் ரெண்டையும் பெருக்குனா ரெண்டு வரும். இங்கே ப்ளஸ் குறியீடு இருக்கு. பெருக்கும் போது நம்ம எப்பெல்லாம் ப்ளஸ் குறியீடு போடுவோம்? ரெண்டுமே ப்ளஸ்னா ப்ளஸ் குறியீடு போடுவோம். அதே மாதிரி ரெண்டுமே மைனஸ்னாலும் ப்ளஸ் குறியீடு போடுவோம். அதுக்கு அடுத்துள்ளதை பாருங்க, கூட்டும் போது இங்கே என்னது இருக்கு? மைனஸ் இருக்கு. அப்போ ரெண்டுலேயே மைனஸ் குறியீடு தான் வரும். இதை செக் பண்ணுங்க. பெருக்கும் போது ரெண்டு மைனஸ்னா ப்ளஸ் ஆயிடும். ஓ ரெண்டு ரெண்டு கரெக்டாக ப்ளஸ் ரெண்டு வருது. இனி கூட்டும் போது ரெண்டுமே மைனஸ்னா மைனஸ் குறியீடை போட்டுக்கிட்டு கூட்டணும். ஒன்னே ரெண்டையும் கூட்டினா மூணு. இதுவும் கரெக்டா இருக்கு. அப்ப இதே எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஏயின் அடுக்கு நான்கு, முன்னாடி ஒண்ணுன்னா எழுதிக்காண்டாம். அடுத்து இதை பிரிச்சு எழுத போறோம். இங்க முதல் மைனஸ் ஒன்னு இருக்கு, இங்க ஏ ஸ்கொயர் இருக்கிறதுனால ஏ ஸ்கொயர். அடுத்து மைனஸ் ரெண்டு இருக்கு, இங்கே ஏ ஸ்கொயர் எழுதிக்கணும். லாஸ்ட் பிளஸ் ரெண்டு இருக்கு. இனி பாருங்க, இங்க ஏ நாலு வாட்டி இருக்கு, இங்க ரெண்டு வாட்டி இருக்கு. அப்ப ரெண்டுலயும் பொதுவா ஏ ஸ்கொயரை வெளியெடுக்கலாம். இல்லைன்னா இந்த ரெண்டுல எது சின்னது? ஏ ஸ்கொயர், அதை வெளியெடுங்க. அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இப்ப வெளியே எடுத்துட்டேன். இங்க ஏ நாலு வாட்டி இருக்கு, ரெண்டை வெளியெடுத்தா பாக்கி உள்ள ரெண்டு ஏ இருக்கும். அப்ப ஏ எழுதிக்கிட்டு இதோட அடுக்குல ரெண்டுன்னு எழுதிக்கணும். நடுவுல மைனஸ். இங்க ஏ ஸ்கொயர் இருக்கு, அதையும் வெளியே எடுத்துட்டோம். அப்ப பாக்கி உள்ள ஒன்னு இருக்கும். இனி இங்க மைனஸ் இருக்கு, முதல் மைனஸ்னா மைனஸையும் வெளியே எடுக்கணும். அடுத்து ரெண்டு ரெண்டுலயும் இருக்கு, அப்ப ரெண்டையும் வெளியே எடுத்துருங்க. இங்க இருந்து மைனஸ் ரெண்டை வெளியே எடுத்தா பாக்கி என்னது இருக்கு? ஏ ஸ்கொயர் இருக்கும். அடுத்து இந்த மாதிரி மைனஸை வெளியே எடுக்கும் போது பிளஸ் குறியீடு என்ன ஆயிடும்? மைனஸ் ஆயிடும். மைனஸ் குறியீடு பிளஸ் ஆயிடும். அடுத்து இங்க ரெண்டு தான் இருக்கு, அதை வெளியே எடுத்தா பாக்கி உள்ள ஒன்னு இருக்கும். அதாவது ரெண்டை எப்படி எழுதலாம்னா ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டை வெளியே எடுத்தா பாக்கி உள்ள ஒன்னு இருக்கும். இனி பாருங்க, இங்கேயும் ஏ ஸ்கொயர் மைனஸ் ஒன்னு, இங்கேயும் ஏ ஸ்கொயர் மைனஸ் ஒன்னு. இப்போ ஏ ஸ்கொயர் மைனஸ் ஒன்னை பொதுவாக வெளியே எடுக்கலாம். இங்க இருந்து இதை வெளியே எடுத்தா பாக்கி உள்ள ஏ ஸ்கொயர் இருக்கும், நடுவுல மைனஸ். இங்க இருந்தா இதை வெளியே எடுத்தா பாக்கி ரெண்டு இருக்கும். இனி நம்ம இதை விரிவுபடுத்த போறோம். சரிங்களா? அதாவது ஏ ஸ்கொயர் அப்படியே வந்துரும், நடுவுல மைனஸ் ஒன்னு எப்படி எழுதலாம்? ஒன்னு ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். ஒன்னு ஸ்கொயரோட மதிப்பு ஒன்னு தான். அப்ப அதை இப்படி எழுதிக்கலாம். இனி இது அப்படியே வந்துரும், ஏ ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு. இங்க நம்ம இதை தான் விரிவுபடுத்த போறோம். அதாவது இங்க ஃபார்முலாவை யூஸ் பண்ண போறோம். நடுவுல மைனஸ் ரெண்டுலேயும் ஸ்கொயர் இருக்கு. அப்போ A square minus B square இந்த ஃபார்முலா, நடுவுல மைனஸ் ரெண்டுலேயும் ஸ்கொயர். இப்படி இருந்தா எப்படி மாத்தணும்? ஏ கூட்டல் B into A minus B. இப்ப நமக்கு இது இப்படி இருக்கு, அதை இப்படி மாத்தி எழுதிக்க போறோம். ஓகேங்களா? அதுக்கு ஃபர்ஸ்ட் ஏயோட மதிப்பு வேணும். கம்பேர் பண்ணுங்க, இங்கேயும் ஸ்கொயர் இங்கேயும் ஸ்கொயர். அப்ப ஏ கூட பிளேஸ்ல என்னது இருக்கு? ஏ தான் இருக்கு. அப்ப ஏயோட மதிப்பு ஏ தான். இனி இங்க கூட்டல் பி கண்டுபிடிக்கலாமா? இங்கேயும் ஸ்கொயர் இங்கேயும் ஸ்கொயர். அப்ப பி கூட பிளேஸ்ல என்னது இருக்கு? ஒன்னு இருக்கு. அதனால பியோட பிளேஸ்ல ஒண்ணுன்னு எழுதிருங்க. இன்டூ ஏயோட மதிப்பு ஏ தான், நடுவுல மைனஸ் பியோட மதிப்பு ஒன்னு. அடுத்து இது அப்படியே வந்துடும். இதை தான் இங்க விரிவுபடுத்தி இருக்கோம். பாக்கி இதை அப்படியே எடுத்து எழுதிக்கணும். ஏ ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு. இதுதான் இதோட காரணிகள்.
ஃபிஃப்த் சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். எட்டு எம் கியூப் மைனஸ் ரெண்டு m square into n minus பதினைந்து எம் இன்டூ என் ஸ்கொயர். இப்போ இந்த மூணுலேயுமே எம் இருக்கு. சரிங்களா? இங்க மூணு வாட்டி இருக்கு, இங்க ரெண்டு வாட்டி இருக்கு, இங்க ஒரு வாட்டி தான் இருக்கு. அப்ப இதுல சின்னது என்னது? எம் தான். ஒரு வாட்டி இருக்கிறது தான் சின்னது. அதனால சின்னதா வெளியே எடுத்துடணும். ஓகேங்களா? எம் வெளியே எடுத்துட்டேன். இப்போ இந்த எட்டை எழுதிக்கலாம். அடுத்து இங்க எம் மூணு வாட்டி இருக்கு. சரிங்களா? ஒன்னை வெளியே எடுத்துட்டேன். அப்ப உள்ள ரெண்டு வாட்டி இருக்கும். அப்ப எம் எழுதிக்கிட்டு அடுக்குல ரெண்டுன்னு எழுதிருங்க. இனி மைனஸ் இந்த ரெண்டு எழுதிருங்க. இங்கே அதே மாதிரி எம் இங்க ரெண்டு வாட்டி இருக்கு. ஒன்னை வெளியே எடுத்துட்டா உள்ள ஒரு எம் இருக்கும். அடுத்து இந்த எண்ணே எழுதிக்கணும். மைனஸ் பதினைந்து எழுதிருங்க. இங்க எம் ஒரு வாட்டி தான் இருக்கு, அதையும் வெளியே எடுத்துட்டேன். அப்ப பாக்கி என் ஸ்கொயர் இருக்கும். ஓகே, இனிமே இந்த எம் அப்படியே வந்துரும். இப்போ இதோட காரணிகளை கண்டுபிடிச்சா போதும். ஓகே, எம் ஸ்கொயர் முன்னாடி எட்டு இருக்கு. அப்ப எட்டையும் லாஸ்ட் உள்ள மைனஸ் பதினைந்தையும் பெருக்கலாம். அதனால பெருக்கும் போது என்ன வரணும்? ஒரு மைனஸ்னா அப்படியே வந்துரும். பதினைந்தையும் எட்டையும் பெருக்குனா நூற்றி இருபது கிடைக்கணும். அடுத்து கூட்டும் போது என்ன கிடைக்கணும்னா நடுவுல உள்ளது மைனஸ் ரெண்டு வரணும். சரிங்களா? அப்போ பெருக்கும் போது நூற்றி இருபது எப்போ வரும்? பனிரெண்டையும் பத்தையும் பெருக்குனா நூற்றி இருபது வரும். பாருங்க, பனிரெண்டு அப்படியே வந்துரும். ஒரு ஜீரோனா எழுதிக்கணும். அப்போ கரெக்டா நூற்றி இருபது. ஓகே, இங்க ஒரு மைனஸ். அப்போ ரெண்டுல ஏதாவது ஒண்ணுக்கு மைனஸ் போடணும். அதுக்கு அடுத்துள்ளதை பார்க்கணும். கூட்டும் போது இங்க என்ன குறியீடு இருக்கு? மைனஸ். இங்க என்னது இருக்கோ அதை பெரிய எண்ணுக்கு போடணும். அப்போ பனிரெண்டு பெருசு, அதனால மைனஸ் குறியீடை பெரிய எண்ணுக்கு போட்டுருங்க. சின்ன எண்ணுக்கு பிளஸ் போட்டுடலாம். இங்க நம்ம ஒரு மைனஸ் போட்டுட்டோம். இனி செக் பண்ணுங்க. பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அப்படியே வந்துரும். பனிரெண்டையும் பத்தையும் பெருக்குனா நூற்றி இருபது. அடுத்து கூட்டும் போது ஒரு மைனஸ்னா கழிக்கணும். பனிரெண்டுல இருந்து பத்தை கழிச்சா ரெண்டு. கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். பெரிய எண் பனிரெண்டு, அதோட குறியீடு மைனஸ். அப்போ மைனஸ் ரெண்டு கரெக்டா வந்திருக்கு. இதை எடுத்துக்கலாம். முதல் எட்டு எம் ஸ்கொயர். அடுத்து இதை பிரிச்சு எழுத போறோம். ஃபர்ஸ்ட் இங்க மைனஸ் பனிரெண்டு இருக்கு, இங்க எம் இன்டூ என் இருக்கு, எழுதிருங்க. அடுத்து பிளஸ் பத்து இருக்கு, இங்கே எம் இன்டூ என் எழுதிக்கணும். லாஸ்ட் இங்க மைனஸ் பதினைந்து என் ஸ்கொயர் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து எம் எடுத்து எழுதிருங்க. இனி எட்டு பனிரெண்டு இது ரெண்டுமே நாலா வாய்ப்பாடுல வரும். அப்ப நாலு வெளியே எடுத்துடலாம். அடுத்து ரெண்டுலயும் எம் இருக்கு, எம்மையும் வெளியே எடுத்துருங்க. இப்ப எட்டை எப்படி எழுதலாம்? நாலு ரெண்டு எட்டு. நாலை வெளியே எடுத்துட்டா பாக்கி ரெண்டு இருக்கும். எம் இங்க ரெண்டு வாட்டி இருக்கு, ஒரு எம் வெளியே எடுத்தா உள்ள ஒரு எம் இருக்கும். இந்த எட்டை பார்க்காதுங்க, இங்க பிரிச்சு எழுதியிருக்கிறத மட்டும் பாருங்க. மைனஸ் இனி பனிரெண்டை எப்படி எழுதலாம்னா நான் மூணு பனிரெண்டு, நாலு வெளியே எடுத்தா மூணு இருக்கும், ஒரு எம் இருக்கு, அதையும் வெளியே எடுத்துட்டோம். அப்போ பாக்கி என்னது இருக்கும்? உள்ள எண் இருக்கும். அடுத்து கூட்டல். இனி பத்து பதினைந்து இது ரெண்டுமே ஐந்தா வாய்ப்பாடுல வரும். அப்ப ஐந்தை வெளியே எடுத்துருங்க. ரெண்டுலயும் எண் இருக்கு, அப்ப எண்ணே வெளியே எடுத்துடலாம். பத்தை எப்படி எழுதலாம்? ஐ ரெண்டு பத்து, ஐந்தை வெளியே எடுத்தா பாக்கி ரெண்டு இருக்கும். அடுத்து எண்ணே வெளியே எடுத்துட்டோம், அப்ப எம் இருக்கும். சரிங்களா? இனி மைனஸ் பதினைந்து எப்படி எழுதலாம்னா ஐ மூணு பதினைந்து, ஐந்தை வெளியே எடுத்தா பாக்கி உள்ள மூணு இருக்கும். எண் இங்க ரெண்டு வாட்டி இருக்கு, ஒரு எண்ணை வெளியே எடுத்தா உள்ள ஒரு எண் இருக்கும். பிராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிருங்க. அதுக்கடுத்து இந்த எம் எழுதிருங்க. இனி இந்த பிராக்கெட் போடாண்டா. இங்க ரெண்டு எம் மைனஸ் மூணு இன்டூ என் இருக்கு. அதே மாதிரி இங்கேயும் அது இருக்கு. அப்ப அதை பொதுவாக வெளியே எடுத்துருங்க. ரெண்டு எம் மைனஸ் மூணு என். ஓகே, இதுல இருந்து இதை வெளியே எடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? நாலு எம் இருக்கும். நடுவில் கூட்டல். இங்கே இதுல இருந்து இதை வெளியே எடுத்தா பாக்கி ஐந்து என் இருக்கும். சரிங்களா? இதுதான் இதோட காரணிகள். சிக்ஸ்த் சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயர், அடுத்து கூட்டல் ஒன்று பை ஒய் ஸ்கொயர், கூட்டல் ரெண்டு எக்ஸ் இன்டூ ஒய். இங்கே ஃபர்ஸ்ட் ஒன்று பை எக்ஸை நான் வந்து ஏன்னு எடுத்துக்க போறேன். சரிங்களா? அடுத்து ஒன்று பை ஒய்யை நான் பின்னு எடுத்துக்க போறேன். அப்பதான் நம்மளுக்கு இங்கே ஈஸியாக இருக்கும். ஓகே, எழுதிருங்க. ஒன்று பை எக்ஸுக்கு பதில் நம்ம என்ன எழுதலாம்? ஏன்னு எழுதிக்கலாம். இங்கே ஸ்கொயர் இருக்கு, அப்போ நம்மளும் ஸ்கொயர்னு எழுதிக்கணும். கூட்டல். இனி ஒன்று பை ஒய்யை பின்னு எடுத்துக்கிட்டோம். அப்போ பின்னு எழுதிருங்க. இங்கேயும் ஸ்கொயர், அதனால ஸ்கொயர்னு எழுதிருங்க. கூட்டல். அடுத்து ரெண்டு பை எக்ஸ் இன்டூ ஒய். இதை எப்படி எழுதிக்கலாம்னா முதல் ரெண்டு எழுதிக்கணும். அடுத்து கீழே தான் எக்ஸ் இருக்கு, அப்போ மேலே ஒன்று எழுதிருங்க. ஒன்று பை எக்ஸ் இன்டூ கீழே ஒய் இருக்கு, அப்போ மேலே ஒன்று எழுதிருங்க. ஒன்று பை ஒய். இப்போ மேலே இருக்கிறத பெருக்கலாமா? ரெண்டையும் ஒன்னையும் பெருக்குனா ரெண்டு தான். அதனால மேலே ரெண்டு வந்திருக்கு. கீழே எக்ஸ் ஒய் மட்டும் இருக்கு, அதனால எக்ஸ் இன்டூ ஒய். இதை நம்ம இப்படியும் எழுதிக்கலாம். சரிங்களா? ஓகே, இனிமே இந்த ரெண்டு எழுதிருங்க. ஒன்று பை எக்ஸ் எப்படி எடுத்துக்கிட்டோம்? ஏன்னு எடுத்துக்கிட்டோம். அடுத்து ஒன்று பை ஒய்யை பின்னு எடுத்துக்கிட்டோம். ஓகேங்களா? இது ஒரு ஃபார்முலா, அதாவது ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர். இதோட விரிவாக்கம் தான் இது. ஏ ஸ்கொயர் கூட்டல் ரெண்டு ஏபி, இது நடுவில் வரணும். அடுத்து பி ஸ்கொயர். சரிங்களா? இப்படி மாறி மாறி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இதை நம்ம ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். இனி நம்ம ஏ எப்படி எழுதிக்கலாம்? ஒன்று பை எக்ஸ்னு எழுதிக்கலாம். அதாவது ஒன்று பை எக்ஸை ஏன்னு எடுத்துக்கிட்டோம். கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை தான் எழுதிக்கணும். அப்ப ஏயை ஒன்று பை எக்ஸ்னு மாத்தி எழுதிருங்க. அடுத்து நடுவில் கூட்டல் பியை ஒன்று பை ஒய்ன்னு எழுதிக்கலாம். ஒன்று பை ஒய். இனி இங்க ஸ்கொயர் இருக்கு, நம்மளும் ஸ்கொயர்னு எழுதிக்கணும். இதுதான் இதோட காரணிகள். இவ்வளவுதான் இந்த சம்.